வாடகை வண்டிகளின் தேடுதலும் நமது pokkuvandi மொபைல் ஆப்பில் வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு அருகாமையில் உள்ள பேசஞ்சர் வாடகை வண்டிகள் மற்றும் சரக்கு வாடகை வண்டிகளை மிக எளிதாக தேடலாம். தற்பொழுது pokkuvandi மொபைல் ஆப்பில் ரெஃபர் ஸ்கீம்களின் அடிப்படையில் டிஸ்கவுண்ட் கூப்பன்கள் வழங்கப்படுகிறது. தாங்கள் செய்யும் ஒவ்வொரு ரெஃபரன்ஸுக்கும் டிஸ்கவுண்ட் கூப்பன் அல்லது கேஷ்பேக் ஆஃபர்களை பெறலாம். 3 விதமான ஆஃபர்ஸ் வந்து இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு offer பார்த்தீங்கன்னா, எனி 5 பஞ்சர் ஷாப்ஸ், ஏதாவது 5 பஞ்சர் ஷாப் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி நம்ம ஆப்பில் பதிவு பண்ணால் அதுக்காக உங்களுக்கு 100 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் கொடுத்துருவோம். நீங்கள் வண்டியை பதிவு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களது நண்பர்கள் யாராவது வாடகை வண்டியை இந்த ஆப்பில் பதிவு பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்கள ரெஃபர் பண்ணி பதிவு பண்ண வச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து 50 ருபீஸ் வந்து கேஷ்பேக் ஆஃபர் வந்து வாங்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து நாங்கள் ஜிபே வந்து பண்ணி விட்ருவோம். மூணாவது ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1+1 offer. இந்த ஆஃபரில் 2 பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வண்டியை தனித்தனியாக பதிவு பண்ணால் தனித்தனியாக ஒவ்வொரு வண்டிக்கும் 100 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து அனுப்பிச்சிருவோம். வண்டியை பதிவு பண்ணும்போது டிஸ்கவுண்ட் கூப்பன் யூஸ் பண்ணி லெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் மட்டும் பே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கூப்பனை offer பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கீமில் 5 பஞ்சர் ஷாப்பை வந்து பதிவு பண்ண வைக்கணும். பதிவு பண்ணும்போது அவங்க பதிவு பண்ணுற இடத்துல ரெஃபர் பை நேம் மொபைல் நம்பரில் உங்களோட நேமும் உங்களோட மொபைல் நம்பரும் அங்கே பதிவாகிருக்கணும். பதிவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் 100 ருபீஸ் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் அனுப்பிச்சுட்ருவோம். ரெண்டாவது ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசஞ்சர் வண்டி அல்லது கூட்ஸ் வண்டி இதில் எந்த வண்டி வேணாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ரெஃபர் பண்ணிவிட்டு அவங்க வண்டியை பதிவு பண்ணும்போது referred by name and referred by phone number அப்படின்னு சொல்லி வரும். அந்த இடத்துல உங்களோட நேமும் மொபைல் நம்பரும் போட்டு பதிவு பண்ண வைக்கணும். பதிவு பண்ணதுக்கப்புறம் உங்களோட வாட்ஸ்அப்பில் அந்த வண்டியோட registration நம்பரு, அந்த வண்டியோட ரெஜிஸ்டர் பண்ணவங்களோட மொபைல் நம்பர் போட்டு எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து கேஷ்பேக் வந்து வாங்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து ஜிபே பண்ணி விட்ருவோம். மூணாவது ஸ்கீமு 1+1 offer அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்களும் உங்களோட நண்பர் 2 பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வண்டியை தனித்தனியாக பதிவு பண்ணும்போது இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 பேரும் பதிவு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களோட 2 பேர்த்தோட மொபைல் நம்பரும் நம்ம கஸ்டமர் கேர் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டிங்கன்னா 2 மொபைல் நம்பருக்கும் தனித்தனியாக 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கூப்பன் கோடு அனுப்பிச்சுட்ருவோம். அந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணும்போது டிஸ்கவுண்ட்டை லெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் மட்டும் பே பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கவுண்ட் கூப்பனோ அல்லது வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டோ வாங்குறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து யூஸராக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஏற்கனவே ஆப்பில் யூஸராக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து யூஸர் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் டிஸ்கவுண்ட் கூப்பன் கோடு அனுப்ப முடியும். அதே மாதிரி நீங்கள் ரெஃபர் பண்ணி பதிவு பண்ணுறவங்க பதிவு பண்ணும்போது ரெஃபர்ட் பை நேம் மொபைல் நம்பரில் உங்கள் டீட்டெயில்ஸ் இருக்கணும். உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பிச்சி விடுங்க. நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Thank you.